ஏற்பாட்டுல நடந்த சம்பவங்கள் எல்லாம் இந்த காலத்தில் வாழ்ந்து இருக்கிற நமக்கு போதனை மற்றும் திருஷ்டாந்தம். இப்போ சில கதாபாத்திரங்கள் இருக்கிறாங்க. தாவீது யார்? கோலியாத் யாரு? அவர் ஒரே கல்லை அடிச்சு சாகடிக்கும் போது ஏன் 5 கல் எடுக்கணும்? கல் என்றால் எது? தண்ணி ஓடைனா எது? கையில இருக்கிற கவன் எது? தடி எது? ஏன் தாவீது வந்தாரு? நமக்குரிய பாடம் என்ன? இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். முதல் வந்து தாவீது கிட்ட இருக்கிற சில அம்சங்களை நாம் முதல் பார்க்கலாம். இப்ப தாவீதுன்ற பேருக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிலாவிட் அப்படின்னு அர்த்தமா. பிலாவிட்னா பிரியமானவர் அல்லது நேசர் என்று சொல்லலாம். தாவீதுனா என்ன அர்த்தம் பேரு? அந்த பிலாவிட்னா தமிழ்ல பிரியமானவர் அல்லது நேசர். நேசர் இல்ல இல்ல நேசர். அடுத்தது தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டாரா இல்லையா? அபிஷேகம் பண்ணப்பட்டவர். தாவீது 12 கோத்திரத்தின் மேலேயும் ராஜாவா இருந்தார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த 12 கோத்திரமும் என்ன பாத்தீங்கன்னா ஒன்னா சேரல. தாவீதோட காலத்துல 12 கோத்திரமும் ஒன்னாக சேர்ந்து, அதனால தான் அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஸ்டார் இன்னைக்கு கூட இருக்குது பாருங்க, இஸ்ரேல் பிளாக்ல வச்சீங்கன்னா ஸ்டார் இருக்கும், அதுக்கு 12 புள்ளிகள் வரும். பாத்தீங்கன்னா 12 கோத்திரமும் ஒன்னா இருக்கிறதுக்காக போடப்பட்ட டிசைன். அப்புறமா தாவீது எங்க பிறந்தாரு? கரெக்ட், தாவீது பிறந்த ஊரு பெத்லஹேம். அடுத்தது தாவீதை குறித்து இன்னும் நல்லா சொல்ல போனோம்னா தேவனோட இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் யாருன்னு சொல்லலாம், தாவீது. இது பழைய ஏற்பாடு. இதே மாதிரி புது ஏற்பாட்டில் யாருன்னா இருக்கிறாங்களா? கன்ஃபார்மா இயேசு கிறிஸ்து. புது ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து. ஏன்னா பழைய ஏற்பாட்டுல பாருங்க, தாவீது ஒரு மெய்ப்பன் கூட, இயேசு கிறிஸ்து கூட யாரு? மெய்ப்பன் தான். அப்ப ரெண்டு பேருமே மெய்ப்பர்களா தான் இருக்கிறாங்க. அங்க தாவீது சிங்கத்தையும் கரடி கிட்ட இருந்தும் தன் ஆடுகளை காப்பாத்தினாரா? இங்க இயேசு கிறிஸ்து சிங்கம் என்ற சாத்தானுக்கிட்டையும் கரடி என்ற விழுந்து போன தூதர்கள் கிட்ட இருந்தும் தன்னுடைய மந்தைகளை இன்னைக்கு காப்பாத்தி நிற்கிறார். நடக்குதா இல்லையா? அடுத்து பாருங்களேன், தாவீதுக்கு அந்த பேருக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதான் பிரியமானவர், நேசர். இயேசு கிறிஸ்துக்கு என்ன இருக்குதா? எங்க இருக்கணும்? என் நேசர். உன்னத பாட்டு முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவை நேசர், பிலவட் அப்படின்னு பேசப்பட்டிருக்கும். இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவரா? வசனம் போட்டிருக்கு, எல்லாத்துக்கும் வசனம் போட்டிருக்கு, நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. உன்னத பாட்டுக்கு ஏன் போடலன்னா ஃபுல்லாவே இருக்கு, அதனால தான் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். அப்புறமா தாவீது 12 கோத்திரத்தின் மேலே என்ன இருந்தாரு? இயேசு கிறிஸ்து ராஜாவா? இயேசு கிறிஸ்து ராஜாவா? ராஜாவா? அவர் ராஜாவே வரலையே. ஆனா அவர் ராஜாவா எப்போ ராஜ்யபாரம் பண்றாரோ 12 கோத்திரமும் அவர் கீழே தான். இதை எசேக்கியேல்ல பேசியிருக்கார். எங்க சொல்வார்னா எசேக்கியேல் 21:26 சொல்வார், பாகையை கழட்டி போடு, இனி முன்போல் இராது, தாழ்ந்தவனை உயர்த்தி உயர்ந்தவனை தாழ்த்துவேன் அப்படி சொல்லிட்டு உரிமைக்காரரானவர் வரும் மட்டும் அப்படின்னார். யார் அந்த உரிமைக்காரர்? இயேசு கிறிஸ்து. அவர் வர வரைக்கும் வேற யாருக்கும் ராஜ்யம் கொடுக்கப்படாது. இன்னி வரைக்கும் பாருங்க, இஸ்ரேல்ல ராஜாக்களே இல்ல. இன்னைக்கு இருக்காங்க பாருங்க, அவங்களா ராஜாவா? அவங்க யார் வாங்க? அவங்க பிரைம் மினிஸ்டர் தான் வச்சுட்டு இருக்காங்க. ராஜா யாருன்னா வந்தாங்களா? வசனத்துல சொன்ன மாதிரி அன்னைக்கு போனவர்கள் இன்னி வரைக்கும் வரல. இயேசு கிறிஸ்து எங்க பிறந்தார்? அவரும் பிறந்தது பெத்லஹேம். இன்னும் சொல்ல போனா தேவனோட இருதயத்துக்கு ஏற்றவர் தாவீது. ஆனா எல்லாரை காட்டிலும் பிதாவாகிய தேவனோட இருதயத்துக்கு ஏற்ற ஒருத்தர் சொல்லணும்னா யார சொல்லலாம்? இயேசு கிறிஸ்து. எப்படி சொல்லலாம்? ஏன்னா கிறிஸ்துவே சொல்வார். என்ன சொல்வார்னா, நான் என் சித்தத்தின் படி அல்ல, என் பிதாவின் சித்தத்தை செய்யவே நான் வந்தேன். அப்போ தேவனோட இருதயத்துல என்ன இருக்கோ அதை அப்படியே பிரதிபலிச்சு காட்டினவர் கிறிஸ்து. அப்ப தாவீது கிறிஸ்துவுக்கும் கூட என்னவா இருக்கிறாரு? நிழலா இருக்கிறார். இப்ப அடுத்து நம்ம யாரை பார்க்கலாம்? கோலியாத்.